போன வீடியோல ப்ராடக்ட் அட்ரிபியூட்ஸ் பத்தியும் அது எப்படி கஸ்டமர்ஸுக்கு தேவையான தகவலை தருதுன்னு, அவங்க எந்த தயாரிப்பை வாங்க போறாங்கன்னு விவரம் தெரிஞ்சு அவங்க முடிவெடுக்க எப்படி உதவுதுன்னு பார்த்தோம். பதிவு செய்யப்பட்ட விற்பனையாளர்கள் அவங்க தயாரிப்புகளை ஆன்லைன் கேட்டலாக்ல சேர்க்கும் போது அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய மூன்று அடிப்படை வகையான ப்ராடக்ட் அட்ரிபியூட்ஸ் என்ன? அடுத்ததா இப்போ கேட்டலாக் கிரியேஷன் கைட்லைன்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஒரு தயாரிப்பின் கேட்டலாக்ல படங்கள், தலைப்புகள், முக்கிய அம்சங்கள், தயாரிப்பு பத்தின விளக்கங்கள், அதோட அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள்னு பல பிரிவுகள் இருக்கும். இந்த வீடியோல இது போல பல பிரிவுகளையும் அதிகபட்சமா சேல்ஸ் பண்றதுக்கு இத எப்படி நம்ம சிறப்பா பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ப்ராடக்ட் டைட்டில் இருக்கு. ப்ராடக்டோட டிஸ்பிளே பேஜை வாங்குறவர் இல்ல வாடிக்கையாளர் ப்ரௌஸ் பண்ணும்போது அவங்க பார்க்கிற ஹெடர் இதுதான். அப்ப பொருத்தமான ப்ராடக்ட் டைட்டிலை உருவாக்குவது ஏன் முக்கியம்? இது புரிஞ்சுக்க வழக்கமா வாங்குறவரோட பர்ச்சேஸ் ஜேர்னியை பார்க்கலாம் வாங்க. ஒரு பையர் அப்ளிகேஷன்ல ஒரு தயாரிப்பை வாங்குறவர் தேடுறதுல இருந்து இது தொடங்குது. டன் கணக்கா சர்ச் ரிசல்ட்ஸ் வழியா வாங்குறவர் ப்ரௌஸ் செய்யறாரு. ஒவ்வொரு சர்ச் ரிசல்ட்ஸையும் ப்ராடக்ட் டைட்டில் தான் முக்கியமான ஒண்ணு. நல்ல ப்ராடக்ட் டைட்டில் வாங்குபவரின் மனத்தை ஈர்க்கும். அதோட பர்ச்சேஸ் பண்ணி முடிக்க விற்பனையாளரின் ஸ்டோர் அல்லது தயாரிப்பை வாங்குறவர் கிளிக் செய்யறாருன்னு தீர்மானிக்கணும். எப்படி ஒரு எஃபெக்டிவான டைட்டிலை கிரியேட் பண்றது? ஒரு நல்ல டைட்டில்ல இந்த காம்பினேஷன்ஸ்ல சிலது இல்ல எல்லாமே இருக்கணும். பிராண்ட் அல்லது மேக்கர் பெயர், ப்ராடக்ட் பெயர், ப்ராடக்ட் ஐடி அல்லது மாடல், தயாரிப்பின் முக்கிய அம்சங்கள் அல்லது பண்பு கூறுகளான நிறம், அளவு, தயாரிப்பு, பொருத்தமான பாலினம், நடை, USP போன்றவை. ப்ராடக்ட் டைட்டிலோட இன்னொரு முக்கியமான விஷயம்தான் ப்ராடக்ட் டைப். இந்த product casual shoe, T shirt, burger இல்ல ஏதாவது கோதுமை வகையா? எலிமெண்ட்ஸ் செலக்ட் பண்றதும் அரேஞ்ச் பண்றதும் வகையை பொறுத்து மாறும். அதே போல ஒரு ப்ராடக்டை பெஸ்டா பிரசன்ட் பண்ற எலிமெண்ட்ஸை டைட்டில் கிரியேட்டர் செலக்ட் பண்ணி அலைன் பண்ணணும். இது மூலமா பையர்ஸ் தேடுற பொருளை அவங்க ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. சில சாம்பிள் ப்ராடக்ட் டைட்டில்ஸை இங்க பார்க்கலாம். குரோசரி கேட்டகரியில ப்ராடக்டா கோதுமை இருக்கும்போது அதோட ஆட்ரிபியூட்ஸ் இல்ல எலிமெண்ட்ஸ் பொருத்தமா இருக்கணும். இது போல Product name atta, brand Ashirwad, அதோட ஃபீச்சர் ஹோல் வீட், சைஸ் 10 kg. இந்த விஷயத்துல பரிந்துரைக்கப்படுற டைட்டில் என்னன்னா Ashirwad whole wheat atta 10 kg pack. Fashion கேட்டகரியில ஷர்ட் தான் நம்ம ப்ராடக்ட். அப்ப எலிமெண்ட்ஸ் என்னவா இருக்கணும்னா பீட்டர் இங்கிலாந்து, அதோட ஆட்ரிபியூட்ஸ் தான் ஜெண்டர் அதாவது மென், அதோட ஃபிட் ஸ்லிம் ஃபிட், அதோட கலர் ஒயிட். இதற்கான பரிந்துரைக்கப்பட்ட தலைப்பு Peter England men's slim fit white shirt. எலக்ட்ரானிக்ஸ்ல smart phone எடுத்தோம்னா பொருத்தமான எலிமெண்ட்ஸ் என்ன? பிராண்ட் ஆப்பிள், மாடல் இது iPhone 12 ஆக இருக்கும். அதோட முக்கிய அம்சம் கலர், இந்த இடத்துல பிளாக், அதோட ஸ்டோரேஜ் 64 GB. இதோட டைட்டில் என்னவா இருக்கும்னா Apple iPhone 12 black 64 GB storage. ஒரு ப்ராடக்ட் டைட்டில் எழுதும்போது விற்பனையாளரோ இல்ல டைட்டில் கிரியேட்டரோ இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கணும். 1, அந்த பொருளுக்கு மதிப்பு கொடுக்காத வார்த்தைகளை தவிர்க்கணும். 2, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லைன்னா கிராமட்டிக்கல் எரர்ஸ் இல்லாம பாத்துக்கணும். மூணாவது, தகவலை திணிக்க கூடாது. அதுக்கு பதிலா பொருத்தமான அதோட முக்கியமான தகவலை மட்டும் சேர்க்கலாம். அப்படின்னா கேட்டலாக் உருவாக்குவதில் வேற என்ன விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு விற்பனையாளருக்கு விழிப்பூட்டணும். ஒரு பொருளின் முக்கிய அம்சங்களை ஹைலைட் செய்து முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் விற்பனையாளரிடம் சொல்ல வேண்டும். ஒரு பொருளையோ அல்லது ஒரு பிராண்டையோ விற்பனை செய்யும் வழி எதுதான்? வாங்குறவருக்கு விற்கிறவர் கொடுக்கிற சேல்ஸ் பிட்ச் பத்தி யோசிங்க. தயாரிப்பு வகை இல்ல கேட்டகரிக்கு ஏத்த மாதிரி விற்பனையாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பரிந்துரைகள் இதோ. ஒரு ப்ராடக்ட் வகைக்கு என்டர் யூசர் மதிப்பிடும் அம்சங்கள். உதாரணமா அப்பேரல், அதாவது Dress பொறுத்தவரை 80% cotton, 20% polyester, machine wash. சாப்பாட்டு பொருள் இல்ல கிராசரியில இன்கிரீடியன்ட்ஸ், கேலரி கண்டென்ட், வெஜ் இல்ல நான்வெஜ்ஜா இது போல இருக்கும். Garment care, available colours, size range இது எல்லாமே மத்த சில ஃபீச்சர்ஸ். அந்த ப்ராடக்ட்டுக்கான இயர்ஸ் ஆஃப் வாரண்டி இல்லைன்னா கேரண்டி, ஏதாவது ஃப்ரீ சர்வீஸ் இருந்தா அதையும் மென்ஷன் பண்ணணும். தேவைப்பட்ட அந்த பிராண்டோட கஸ்டமர் கேர் கான்டாக்ட் நம்பர் இருக்கும் பட்சத்துல அதையும் கொடுக்கலாம். அப்ளையன்சஸை பொறுத்த வரைக்கும் தேவைப்பட்டா தயாரிப்பாளர்களிடமிருந்து இன்ஸ்டாலேஷன் விவரங்களையும் அந்த பிராண்டோட கான்டாக்ட் டீடைல்ஸ் இருக்கும் பட்சத்துல அதையும் விற்பனையாளர் கொடுக்கலாம். ப்ராடக்டோட கீ ஃபீச்சர்ஸை 4 to 5 bullet பாயிண்ட்ஸோட நிறுத்திக்கோங்க. நிறைய செல்லிங் பாயிண்ட்ஸ் இருந்தா முக்கியமானது மட்டும் ஹைலைட் பண்ணணும். சரி, இந்த வீடியோல கத்துக்கிட்ட கேட்டலாக் கிரியேஷன் கைட்லைன்ஸை பத்தி ஒரு ரீகேப் பார்க்கலாமா? இதுல ப்ராடக்ட் தலைப்பு, ப்ராடக்ட் வகைகள், அதோட பல எலிமெண்ட்டுகள், சிறந்த நடைமுறைகள் உடன் ஆன்லைன் கேட்டலாக் உருவாக்கும் போது விற்பனையாளர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மற்ற கைட்லைன்ஸ் உட்பட ப்ராடக்ட் கேட்டலாகின் பல பிரிவுகளை நாம பார்த்தோம்.
அடுத்த வீடியோல கேட்டலாக் டிஸ்கஷன்ல என்ன பார்க்க போறோம்னா, ப்ராடக்ட் பேஜில் ப்ராடக்ட் இமேஜ்களின் முக்கியத்துவம். ஒவ்வொரு முறை வாங்கும் போதும் முடிவெடுப்பதற்கான முக்கிய காரணி உங்கள் ஸ்டோரில் ஆட் டு கார்ட்டை பையர் அழுத்துவாரா மாட்டாரா என்பதை தீர்மானிக்கும் ஒன்று.